சிவாய நம. ஆற்காட்டிலிருந்து உங்கள் விஜி. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு பழமையான எட்நூறு வருடம் பழமையான சிவலிங்கத்தாங்க பார்த்துட்டு இருக்கோம். சுவாமிக்கு பிரதிஷ்டை சொல்லியிருந்தேங்க. சாமி இருக்கிற இடம் எங்கன்னா நம்ம ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு வட்டம் இஞ்சிமேடுன்ற கிராமத்தில் தாங்க இப்படி ஒரு பழமையான எட்நூறு வருடம் பழமையான சிவலிங்கம் பிரதிஷ்டைக்கு சொல்லியிருந்தேங்க. சாமிக்கு திருப்பணி வேலை ஆரம்பிச்சாச்சுங்க. ஆமாங்க, விரைவில் சுவாமிக்கு பிரதிஷ்டைங்க. சிவாய நம. வேலையெல்லாம் ஆரம்பித்து இன்றைக்கி ஊர் மக்களோடு சேர்ந்து சுத்தெல்லாம் பண்ணியாச்சுங்க. இப்போ வந்து சுவாமிக்கு உதவிக்கரங்கள் தேவைப்படுதுங்க. ஆமாங்க, சுவாமிக்கு உதவி பண்ணுறவங்க ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கண்டிப்பாக உதவி பண்ணலாங்க. எட்நூறு வருடம் பழமையான சிவலிங்கம் காற்று மழையில் இருந்த சுவாமி இன்றைக்கி ராஜ அலங்காரத்தில் கம்பீரமாக நம்ம பார்க்க போகிறோம். சிவாய நம. இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். விரைவில் சுவாமியானது பிரதிஷ்டையானது நடைபெற உள்ளதுங்க உங்கள் மூலிமா. சிவாய நம. சிவன் பாதம் தொட்டு இந்த சுவாமி பிரம்மாண்டமான முறையில் பிரதிஷ்டையானது நடைபெறுங்க.